உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இந்த ஒரு செடியை வளர்த்து பாருங்கள், எப்பேற்பட்ட பண பிரச்சனையும் உங்களை விட்டு கூடிய சீக்கிரமே தீர்ந்து போகும். என்ன செடியை நம்ம வளர்க்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பணம் அப்படின்றது நம்ம எல்லாருமே சம்பாதிக்க தான் செய்றோம். ஆனா அந்த பணம் எவ்வளவு நாள் நம்ம கையில தங்கி இருக்கு, அது சேமிப்பா போகுதா அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சில பேருக்கு அதிர்ஷ்டம் எப்பவுமே இருந்துகிட்டும் பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா சில பேருக்கோ எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த பணம் அப்படின்றது கையில தங்காமலே போயிடும். ஸோ வாஸ்து சாஸ்திரத்துப்படி, ஜோதிட சாஸ்திரத்துப்படி நம்ம வீட்டுல ஒரு சில செடிகளை வளர்த்தோம் அப்படின்னா அது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கும். ஸோ வீட்டுல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதனால கடன் பிரச்சனைகளை சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ஜெட் செடி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேட் செடி, அத தமிழ்ல பாத்தீங்கன்னா குபேர செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது அதிர்ஷ்டம், செல்வம் இது எல்லாமே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு நம்பப்படுது. இந்த நம்பிக்கைப்படி குபேரன் தான் செல்வத்துடைய கடவுள். அப்ப குபேரனுடைய அருள் இருந்தது அப்படின்னாலே வீட்டுல மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. குபேரனுக்கு உகந்த பிடித்தமான கிராசுலா செடியை நீங்க வீட்டுல வைக்கும் போது செல்வம் இரட்டிப்பாகும். நீங்க குபேர வழிபாடோடு சேர்த்து இந்த செடியும் வீட்டுல வைங்க. பொதுவாவே வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க சாயந்தரம் 5 மணிக்கு மேல குபேர நேரம் இருக்கும். அந்த நேரத்துல குபேர பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிதி பற்றாக்குறை நீங்கும். சோ அந்த பூஜைகளோடு சேர்த்து இந்த செடியும் வளர்க்கும் போது திருஷ்டிகள் நீங்கி பண பற்றாக்குறை அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். பொதுவா பாத்தீங்கன்னா குபேரருக்கு வடக்கு அப்படின்றது ரொம்ப உகந்தது அப்படின்றதுனால நீங்க இந்த செடியும் அப்படி வச்சீங்க அப்படின்னா வீட்டுல நல்ல நேர்மறை ஓட்டத்தை அது அதிகரிக்கும். அவருக்கு உகந்த அந்த வடக்கு திசை, அதனால வடக்குலயோ வடகிழக்கு திசையில வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க குளிக்கக்கூடிய சமையல் அறையோ, சாரி குளிக்கக்கூடிய குளியல் அறையோ, சமையல் செய்யக்கூடிய சமையல் அறையிலையோ, படுக்கை அறையிலையோ எங்கெல்லாம் நீங்க வைக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இது என்ன பண்ணும், நீங்க அப்படிலாம் வைக்கும் போது நேர்மறை ஆற்றலை குறைச்சு செல்வ செழிப்பை தடுக்கும். அதே மாதிரி திசையுமே ரொம்ப முக்கியம். வடக்கு வடகிழக்கு ஓகே, அதை தவிர தென்கிழக்கு திசை நோக்கி நீங்க வைக்கவே கூடாது.
முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து ஹீட்டான இடங்கள்ல வைக்கக்கூடாது. அதனாலதான் இந்த கிச்சன் பக்கத்துல எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றோம். இதனால உங்களுடைய கடன் தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும். வாஸ்து தோஷங்கள் நீங்கும். சுக்கிரன் வந்து பலப்படும். உங்களுக்கு ஜாதகத்துல கூட சுக்கிரனுடைய நிலையை வந்து வலுப்படுத்துறதுக்கு இந்த செடி உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கும் போது தொழிலையுமே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.